ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நார விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலருக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு அதனை பலன் பார்க்கும் எண்ணத்தோடு அந்த ஜாதகத்தை விரித்து பார்ப்போமானால் அந்த ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்களும் அமைந்த விதமும் பார்வை பெற்ற விதமும் நமக்கு எக்கச்சக்கமான தகவல்களை அள்ளித்தருகிறது. இதில் எந்த தகவலை எந்த இடத்தில் எப்படி சொல்ல வேண்டும் என்பதை மட்டும் நம்மால் பொறுக்கி எடுத்து வாடிக்கையாளர்களுக்கு தருவோமானால் அதிலிருந்து வாடிக்கையாளர்களுக்கு ஒரு திருப்தியான ஒரு எதிர்காலத்தையோ அல்லது திருப்தி அல்லாமல் வாழ வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கிறது. ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்வதற்கான வாய்ப்பையோ அந்த நவகிரகங்கள் நமக்கு உண்டு பண்ணி தருகிறது என்பது மாற்று கருத்தில்லை. ஒரு ஜாதகத்தில் பரிகாரம் இல்லை என்று சொல்வோமானால் லக்கணத்துக்கு எட்டுக்குரியவனும் காலபுருஷனுக்கு எட்டுக்குரியவனும் ஒரே கிரகமாக இருக்கும் பட்சத்தில், அதாவது செவ்வாயாக இருக்கும் பட்சத்தில் மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் எந்த கிரகங்கள் நின்று தசாபுத்தியை நடத்தினாலும் அவர்களுக்கு பரிகாரங்கள் உதவி செய்யவில்லை. காலபுருஷனுக்கு எட்டுக்குரியவனும் செவ்வாயும் மற்றும் லக்கணத்துக்கு வேறு எந்த கிரகமும் லக்கணத்துக்கு எட்டுக்குரியவனாக அமையும் பட்சத்தில் அவர்களுடைய தசாபுத்தி வரும் காலத்தில் பரிகாரங்கள் வேலை செய்வதில்லை. ஆக செவ்வாயினுடைய நட்சத்திரம் மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம் மற்றும் இயல்பான நடைமுறை வாழ்க்கையில் நடைமுறையில் பார்க்கும் ஜாதகத்தில் எட்டுக்குரியவனுடைய கிரகம் எதுவோ அதனுடைய நட்சத்திரம் ஆக செவ்வாயினுடைய நட்சத்திரம் எட்டுக்குரியவனுடைய நட்சத்திரம் ஆக 6 நட்சத்திரங்களில் எந்த கிரகத்தில் எந்த நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தாலும் அந்த நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்கள் பரிகாரத்துக்கு துணை போவதில்லை அல்லது பரிகாரம் நமக்கு உதவுவதில்லை என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து கடகலக்கணமும் ஏழாம் இடமும் ஏழில் அமைந்த கிரகங்களும் என்ற வகையில் இப்போ தற்போது கடக லக்கணம் சார்ந்த பலன்களை தருகிறோம். கடக லக்கணத்தில் பிறந்தவருக்கு ஏழில் சூரியன் இருந்தால் நல்லதொரு வாழ்க்கை துணைவி இவர்கள் குறையாக சொல்வதில் பிரியமுள்ளவர்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய தசாபுத்தி வரும் காலம் இவர்களுக்கு செல்வம், செல்வாக்கு, மரியாதை எல்லாவற்றையும் தருகிறது. இருந்தாலும் மற்றும் ஒரு வாழ்க்கை துணை அல்லது மற்ற ஒருவருடன் தன்னுடைய படுக்கையை பகிர்ந்து கொள்ளும் மனோநிலையை அந்த ஜாதகருக்கு வந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பெண்களுக்கு இதே ஏழில் சூரியன் இருந்தால் திருமணம் காலதாமதமாகும். கணவனை கட்டுப்படுத்தும் சுபாவத்தால் குடும்ப அமைதியை கெடுத்துக் கொள்வார்கள். ஏழாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் நல்லதொரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். இந்த லக்கணத்திற்கே உரிய ஒரு சாபம் ஒன்று உண்டு. இவர்களுக்கு மன வாழ்க்கை சிறப்பாக இருக்காது என்று. அதை இந்த அமைப்புடையவர்கள் மனம் வைத்தால் மன வலிமையோடு பொய்க்க வைக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. ஏழில் சந்திரன் இருந்தால் சபலத்தை கொடுத்தே தீரும். எப்போது கொடுக்கும் என்று பார்க்கும் பொழுது சந்திரனுடைய நட்சத்திரமான திருவோணம் அவிட்டம், சாரி ரோகிணி அஸ்தம் திருவோணம் அல்லது எந்த கிரகம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் மற்றும் ஒரு கிரகம் இருக்குமானால் இவர்களுடைய தசாபுத்தி நடக்கும் காலத்தில் கண்டிப்பாக குடும்பத்தில் குழப்பத்தை உருவாக்கி பலமான பாதிப்பையும் சங்கடங்களையும் தந்து அலங்கோலமான நிலையை கொண்டு வந்து விடுகிறது. லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் ஆண் ஜாதகத்தில் மனைவியின் கைதான் ஓங்கி நிற்கட்டுமே, என்ன வந்தது, வாழ்க்கை சிறக்கிறதல்லவா என்று யோசிக்க வேண்டும். ஏன் என்று கேட்டால் லக்கணத்துக்கு 10க்குரியவனும் அவனே, லக்கணத்துக்கு 5க்குரியவனும் அவனே. இந்த கடக லக்கணத்துக்கு மிகப்பெரிய யோகாதிபதி என்று பார்க்கும் பொழுது செவ்வாய் மட்டுமே. மற்ற கிரகங்கள் இவர்களுக்கு ஒரு பெரிய யோகத்தையோ செல்வத்தையோ செல்வாக்கையோ தந்துவிட முடிவதில்லை. ஆக ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால், கடகலக்கணத்துக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட வாழ்க்கை துணை வருகிறது. அப்படிப்பட்ட வாழ்க்கை துணைகளும் இவருடைய செல்வமும் செல்வாக்கும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய தன்மைகளையும் வளர்ச்சியையும் தந்து அவர் அந்த ஜாதகரை மிகப்பெரிய உயரத்துக்கு அழைத்து செல்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் இந்த கடகலக்கணத்துக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வரையறையற்ற தாம்பத்தியம் உறவு முறையில் இனம் பிரித்து பார்க்காத மூடத்தனத்தையும் தந்து விடுகிறது என்பதையும் நடைமுறையில் காண முடிகிறது. பெண்களுக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் உங்களுக்கு பெண்களுக்கு நீங்களோ உங்கள் தலையில் சரவெடியை சுற்றி மலராக வைத்துக்கொண்டு தீக்குச்சியை ஏற்றி வைத்தால் எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். சிந்திக்க தெரிந்த உங்களால் இந்த காரியத்தை தவிர்க்க முடியாதா சொல்லுங்கள். இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஏழாம் இடத்தில் உள்ள செவ்வாய், பெண்களுக்கு ஏழாம் இடத்தில் உள்ள செவ்வாய் எந்த இடத்தில் பணிபுரிகிறார்களோ அந்த இடத்தில் முன்னுக்கு பின் முரணான உறவுகளை தந்து சங்கடங்களையும் கசப்புகளையும் அள்ளி தூவி விடுகிறது. இதில் ஏழாம் இடத்திற்கோ 10ஆம் இடத்துக்கோ குரு பார்வை இருந்தால் அந்த மற்றும் ஒரு உறவு அவர்களுக்கு இதமாக அமைகிறது. ஆனால் குடும்பத்தை ஒன்றும் செய்வதில்லை. பொருளாதாரம், செல்வாக்கு, கௌரவம், மரியாதை இப்படி தன்னுடைய கணவன் இல்லாத இன்னொரு உறவு மூலம் அவர்கள் மிகப்பெரிய உயரத்தை அடைந்திருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் பார்க்க முடிகிறது. ஏழில் புதன் இருந்தால் ஆண் பெண் இருபாலருக்குமே வாழ்க்கை சோபிப்பதில்லை. ஆனால் பிரிவில் ஒருவரின் அருமையை ஒருவர் உணர்கிறார்கள்.
புத்திக்கு வேலை கொடுத்தால் இணைந்து இன்பம் என்ன இல்லறத்தில் பேரின்ப வாழ்க்கையவே அனுபவிக்க முடியும். ஆனால் இது சாத்தியமா என்று பார்க்கும் பொழுது நிச்சயமாக சாத்தியமில்லை. என்று கேட்டால் லக்னத்திற்கு 3 12க்குரியவர்கள், ஏழாம் இடத்திற்கு 6 9க்குரியவர்கள். 6க்குரியவன் அலங்கோலத்தை தந்தால் 9க்குரியவன் கௌரவத்தை தருவார், 9க்குரியவன் கௌரவத்தை தந்தால் 6க்குரியவன் அலங்கோலத்தை தருகிறார். இது நிறைய ஜாதகத்தில் பார்த்திருக்கிறோம். இது கற்பனைக்கும் நன்றாக இருக்கிறது. ஒரு மனைவி கணவனை விட்டு பிரிந்த நீண்ட நாட்களுக்கு பிறகு என்னிடம் ஜாதகத்தை கொண்டு வந்தார். பிரிந்து விட்டீர்கள், இன்னும் அவளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னேன். அவருக்கு கண்ணீர் வந்துவிட்டது. எப்படி சார் இதெல்லாம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டார். அதுக்கு நான் சொன்னேன், கற்பனையில் இருக்கக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை 10% வாழ்க்கை துணையிடம் பகிர்ந்து கொண்டிருந்தால் இந்த பிரிவினை வந்திருக்காதே என்று சொன்னேன். அவர் அதற்கு சொன்னார், இல்லை சார், நான் நிறைய முறை அவருக்கு அதுக்காக முயற்சி செய்திருக்கிறேன், அதற்கான அவகாசங்களை அந்த பெண் எனக்கு தரவில்லை என்று சொல்லியிருக்கிறார். மற்றும் ஒரு ஜாதகம், பெண் ஜாதகத்தில் 7இல் புதன், கடகலக்கணத்துக்கு 7இல் புதன், செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில். அந்த பெண் சொல்லியிருக்கிறது, என் கணவனை விட இன்னொரு நல்ல மனிதன் இருப்பானா என்று எனக்கு தெரியாது, அவ்வளவு நல்லவர். ஆனால் அவரை பார்க்கும் பொழுது பேசும் பொழுதும் காரணமே இல்லாமல் கோபம் வந்து விடுகிறது. இந்த கோபமே எங்களை பிரித்து வைத்து வேடிக்கை பார்க்கிறது என்று சொல்லி அழுதிருக்கிறார். இப்படி புதன் 7ஆம் இடத்தில் இருப்பது கற்பனையில் ஒரு தனி உலகத்தை சந்திக்கிறார்கள். அது கணவனோடாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சந்திக்கிறார்கள். ஆனால் இயல்பு வாழ்க்கையில் இவர்களுக்கு அந்த அவசரமோ அல்லது நிதானமோ அல்லது புரிந்து கொள்ளாத தன்மையோ வந்து குடும்பத்தை சிதைத்து விடுகிறது என்பது நடைமுறையில் காணப்படுகிறது. அதே சமயத்தில் 7ஆம் இடத்தில் குரு இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக அமையும். வாழ்க்கை துணை அல்லது வாழ்க்கை துணைவரை பாருங்கள், அவர்கள் உங்களுக்கு சொந்தமான பிறகு மற்றும் ஒரு அத்தியாயத்தை புரட்ட வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 7வது இடத்தில் சுபக்கிரகம் நீச்சம், 6க்குரியவன் என்று பார்க்கும் பொழுது அவர் பிரிவினையை தந்து விடுகிறார். 9க்குரியவன் என்று பார்க்கும்போது சந்தோஷத்தை தந்து விடுகிறார். இதில் ஏதோ ஒன்றைத்தான் தருகிறார்கள். ஆனால் இதில் 6ஆம் இடத்துக்குரிய கிரகமான குரு 7ஆம் இடத்தில் அமர்ந்து 2க்குரியவனுடைய சாரம் பெற்றாலும், லக்னத்துக்கு லக்னாதிபதியினுடைய சாரம் பெற்றாலும், லக்னத்துக்கு 10க்குரியவன் சாரம் பெற்றாலும் இவர்கள் குடும்ப வாழ்க்கையில் அமைதியை காண முடிவதில்லை. ஏன் என்று கேட்டால் இவர்களுக்கு பொருளாதாரம், கௌரவம், மரியாதை இதை மட்டும் பேசி பேசியே குடும்பத்தில் சிக்கலையும் பிரச்சனையும் உருவாக்கி விடுகிறார்கள். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதே நிலைதான். அதே மாதிரி 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் உங்களை பரவசப்படுத்தும் இயல்பான மனதிற்கு திரை போடுங்கள்.
இப்படி இருந்தால் நன்றாக இருக்கும், அப்படி இருந்தால் நன்றாக இருக்கும் என்று ஒரு எண்ணத்தோடு செயல்பட ஆரம்பித்து கடைசியில் நாம் எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே நமக்கு எதிர்வாதமாக அமைந்து குடும்பத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணிவிடுகிறது. அல்லது வண்டி, வாகனங்கள், போக்குவரத்து, பணங்கள் மூலம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் தந்துவிடுகிறது. அதாவது அபிலாசைகளுக்கு ஆசைப்பட்டு தங்களுடைய இயல்பான வாழ்க்கையை தொலைத்து விடுகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து ஏழாம் இடத்தில் சனி இருந்தால் இறைவனே கொடுத்த இல்லற துணையாளர் இவர்தான் என்று மனமுவந்து ஏற்றுக்கொள்ளுங்கள், வேறு வழி இல்லை. எல்லா விதத்திலேயும் வெள்ளையாக இருக்க வேண்டுமா என்று அவர் நினைக்க, எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று நீங்கள் நினைக்க, இவர்கள் இருவரும் சேர்ந்து குடும்ப வாழ்க்கையை உருட்டுவது என்பது மிகச்சிறந்த கடினமான ஒன்று. ஆனால் இவர்களுக்கும் அரசாங்க பணியிலிருந்து ஒவ்வொருவரும் கணவனும் மனைவியும் வாரத்தில் ஒரு முறையோ அல்லது மாதத்துக்கு இருமுறையோ அல்லது 15 நாட்களுக்கு ஒரு முறையோ சந்திக்கக்கூடிய சூழ்நிலை அமைந்தால் இவர்களுக்கு நிகரான ஒரு குடும்ப சந்தோஷம் மற்றும் ஒரு குடும்பத்தில் இல்லை என்பது அனுபவம் தந்த விஷயம். சரி நண்பர்களே, மற்றும் அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் 97889 மற்றும் 72999 மற்றும் ஒரு எண் 9791399649. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால்மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.